பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாலக்கீரையை நம்ம ஈஸியாகவே கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு குக்கருக்கு நான் மாற்றிக்க போகிறேன். அது கூட சேர்த்து வேக வைக்கிறதுக்கான பொருள் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு 4 பல், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் இதோட ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா குக்கரை மூடி ஒரு விசில் விட்டுக்கலாம். குக்கர் இல்லைன்னா நம்ம வெறும் கடாயில் கூட வேக வச்சுக்கலாம். சும்மா பச்சையாக அரைச்சி ஊற்றி செய்யும் போது பச்சை வாடை அடித்த மாதிரி இருக்கும். எண்ணெயில் வதக்கி போட்டு செஞ்சால் திரும்பியும் நம்ம தோசைக்கு எண்ணெய் விட்டு தான் சுடுவோம். அதை விட இந்த மாதிரி வேக வச்சு செய்யும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்லா வெந்த பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மை மாதிரி அரைச்சிக்கணும். ஒரு பாத்திரத்தில் நம்ம தோசை சுடுறதுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மாவு கூட நம்ம இப்போ மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியை நம்ம பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது இட்லி மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கும். தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா மெல்லிசாக சுட்டு எடுக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணியை லைட்டாக விட்டு கலக்கிக்கிட்டு இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். இந்த தோசை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இரத்த சோகை உள்ளவங்கெல்லாம் இந்த மாதிரி பாலக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தோன்னா நமக்கு ரத்தம் நல்லா இன்க்ரீஸ் ஆகிரும். நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்பவே நல்லது. வெறுமனை சாப்பிடும் போது ஒரு மாதிரி வலுவலு கிளுகிளுன்னு இருந்த மாதிரி இருக்கும். தோசை மாவோடு கலந்து சாப்பிடும் போது நமக்கு அது ஒன்றுமே தெரியாது. இப்போ தோசை கல்லில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி தேய்ச்சி விடுங்க. அந்த வெங்காயத்தோட ஸ்மெல்லு பாலக்கீரை சேர்த்து சுடும்போது நல்லா மணமாகவும் தோசையும் நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். தோசைக்கல் நல்லா சூடு ஏறின பிறகு தோசை மாவை ஊற்றிட்டு சுற்றி வர கொஞ்சம் எண்ணெய் விட்டு தோசை நல்லா முறுகி வந்த பிறகு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தோன்னா சூப்பரான பாலக்கீரையில் செஞ்ச தோசை ரெடி ஆயிரும். இதோட நல்லா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலே போதும். சூப்பராக ஹெல்த்தியான ஒரு தோசை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல எனர்ஜியாக இருக்கும். இந்த பாலக்கீரையில் நிறையவே சத்து இருக்குது. இதயத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பாலக்கீரை. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கால் கட்டளவுக்கு பாலக்கீரையை நம்ம அவிச்சு செஞ்சாலே போதும், சூப்பராக ரெடி பண்ணிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.